இப்போதெல்லாம் எனக்கு பாத்திரம் விளக்குற வேலை ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிருதுங்க. ஒவ்வொரு தடவை சாப்பிட்டதுக்கப்புறமும் பாத்திரங்களை வாஷ் பண்ணிடுறேன். ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் மட்டும் போதும். முன்னாடியெல்லாம் ஒரே மாதிரியான பாத்திரங்கள் ரெண்டு மூணு வச்சுருப்பேன். உதாரணமாக டீ வைக்கிற குண்டா பார்த்திங்கன்னா மூணு வச்சுருப்பேன். மூணுலேயுமே ரெண்டு மூணு தடவை டீ வச்சுட்டு அது எல்லாமே வாஷ் பண்ணாமல் இருக்கும். இப்போல்லாம் அப்படி கிடையாது. ரெண்டு குண்டாவை நான் எடுத்து மேலே செல்ஃபில் வச்சுட்டேங்க. ஒரே ஒரு குண்டா மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் எனக்கு ஒவ்வொரு தடவையும் டீ வைக்கணும்னு வச்ச பின்னாடி அந்த குண்டாவை நான் வாஷ் பண்ணி வச்சிட்றேன். அதனால் எப்போவுமே வெசல் வந்து வாஷ் பண்ணியே இருக்குது. அதனால எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. வெசல் வாஷிங் வந்து பாத்திரங்கள் நிறையா இருந்ததுன்னா நம்ம ஒரே நேரத்தில் நிறைய பாத்திரங்களை யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப நேரம் ஆகும் வெசல் வாஷ் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி இல்லாமல் குறைவான பாத்திரத்தை மட்டும் பயன்படுத்தினோம்னா நம்மளுக்கு பாத்திரம் கழுவுற வேலை ஈஸியாக முடியுங்க. நம்மளோட சமையலுக்கு ஒரே மாதிரியான பாத்திரங்கள் மட்டும்தான் பயன்படுத்துகிறோம்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. அந்தந்த அக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி பாத்திரங்கள் பயன்படுத்துகிறோம். ஆனால் அதை எல்லாமே நம்ம கிச்சனில் வச்சுருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதையெல்லாம் எடுத்து ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டு தேவையான பொழுது மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாங்க. எல்லா பாத்திரத்தையும் நம்ம வந்து தேவையில்லைன்னு டீக்ளட்டர் பண்ணிட முடியலைங்க. ஏன்னா நம்மளோட சமையல் முறை வந்து வெவ்வேறாக இருக்குது. பண்டிகை காலங்களில் ஒரு மாதிரியும் மற்ற சமயங்களில் ஒரு மாதிரியும் நம்மளோட சமையல் இருக்குது. இதனால் வந்து பாத்திரங்கள் ஒவ்வொரு சமையலுக்கும் தகுந்த மாதிரியான பாத்திரங்களை பயன்படுத்த வேண்டி இருக்குங்க. அதனால கொஞ்சம் நம்மளோட கிச்சனில் பாத்திரங்கள் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அந்த பாத்திரங்கள் நம்ம இப்போ பயன்படுத்தலை அப்படின்னு நினைக்கிறப்போ அதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாங்க. நமக்கு தேவையான மினிமமான பாத்திரங்கள் மட்டும் யூஸ் பண்ணாலே போதும். யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி இருந்தால் போதும். தேவைக்கு அதிகமாக இருக்கிற பாத்திரங்களை மட்டும் ஏற கட்டிட்டு நம்ம தேவையானதை மட்டும் மினிமலான அளவில் வச்சுக்கிட்டாலே போதுங்க. இதனால் நம்மளோட வேலையும் நேரமும் நிறையவே சேவ் ஆகும். ஒர்க்கிங் உமனாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸ் யூஸ் ஆகுங்க. ஒரு பொருளை ஒரு இடத்துல மட்டும்தான் வைக்கணும். உதாரணமாக ஒரு டீ தூள் அப்படின்னா அது ஒரே ஒரு பாத்திரத்தில் மட்டும் வச்சோன்னா நமக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா எவ்வளவு இருக்குது டீ தூள், அது எப்போ தீரப்போகுது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
ஒரு டீ தூளையே ஒரு ரெண்டு பாத்திரத்தில் வச்சுருந்தோம், ஒரு ரெண்டு சம்படம் அல்லது ரெண்டு பாட்டில் இந்த மாதிரி வச்சுருந்தோம்னா நமக்கு அதை வந்து யூஸ் பண்ணுறதுல நிறைய பிரச்சனைகள் வருங்க. ஏன்னா நம்ம இருக்கிறது தெரியாமையே திரும்பவும் வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். அப்புறமா பார்த்தோம்னா இன்னொரு பாட்டில்லையோ இல்லை இன்னொரு சம்படத்துலேயோ டீ தூள் இருக்குது. இதனால் ஒரு பொருள் ஒரு இடத்துல மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாங்க. இப்படி பார்த்துக்கிறதுனால நம்மளோட பணம், நம்மளோட நேரம் ஒர்க்கிங் உமனாக இருந்தால் ஈவினிங் வந்து கிச்சனை பார்த்தா கிச்சன் நீட்டாக இருந்ததுன்னா டக்குன்னு நைட்டுக்கான டின்னரை ஈஸியாக முடிச்சிடலாங்க.
ரெண்டுமே மிச்சமாகுதுங்க. டைம் சேவ் பண்ணாலே மணியும் சேவ் பண்ணுற மாதிரி. கிச்சன் நீட்டாக இருந்தாலே நமக்கு சமைக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க.
அப்படி இல்லாமல் கிச்சன் ரொம்ப மெஸ்ஸியாக இருந்ததுன்னா எப்படா இதை க்ளீன் பண்ணி சமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடுங்க. உடனே ஓகே டின்னர் ஏதாவது கடையில் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துடுங்க. இதனாலேயே நிறைய நமக்கு மணி வேஸ்ட் ஆகுங்க. மினிமலிஸ்ட்டாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அந்தந்த டைமில் அந்தந்த வேலைகளை முடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே எல்லாமே கரெக்டாக போகுங்க. இல்லை நிறைய தவறுகளும் நடக்குதுங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கிட்டு வரேன். ஆனால் என்னோடய நேரம் இப்போ வந்து என்னோடய கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேங்க. முன்னாடியெல்லாம் வேலைகளை சேர்த்து வச்சு செய்கிறதுனால என்னால் நான் நினச்ச மாதிரி வேலைகளை முடிக்க முடியாதுங்க. இப்போ வேலைகளை பிரித்து அந்தந்த வேலைகளை அந்தந்த நேரத்தில் செய்கிறதுனால என்னோடய ஒர்க்கு நான் நினைக்கிற மாதிரி முடியுதுங்க. இதனால் எனக்கு நிறையவே டென்ஷன் குறைஞ்சிருக்குது. முன்னாடியெல்லாம் எனக்கு வேலைகள் முடியாத மாதிரியே இருக்கும். எப்போவுமே வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அப்படி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட வேலைகள் முடிஞ்சிருது. இதனால் எனக்கு மைண்டும் ஃப்ரீயாக இருக்குது. நான் வந்து அந்த டைமில் வேற ஒரு ஒர்க்கை கூட பார்க்க முடியுதுங்க. Minimalism வந்து எல்லாத்துக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்னால் ஈஸியாக செய்ய முடியுதுங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.